அனைவருக்கும் என் நாகரிக விழுமியத்தில் ஒரு சிறு பகுதியை பற்றி உங்களோட கதைக்க விரும்புகிறேன். Don't miss it. நீங்கள் ஒரு நிகழ்வுக்கு போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. அது எந்த நிகழ்வு? செத்த வீடா, கல்யாண வீடா, இல்லை ஒரு செமினாரா, எந்த மாதிரி நிகழ்வுன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் வந்து ஒரு கல்யாண வீடுண்டா ஒரு மனிதரோட வாழ்க்கையில் நடக்கிற உச்சக்கட்ட சந்தோஷம் அதுதான். அப்போ நீங்கள் அதுக்கு எவ்வளோ கிராண்டாக நீங்கள் போகணுமோ அவ்வளோ கிராண்டாக போகலாம். அங்கே பெண் அலங்காரமும் ஒரு ராணி மாதிரி, ஒரு தேவதை மாதிரி தான் அந்த பெண்ணுக்கும் அலங்காரம் இருக்க வேணும். நார்மலாக சாதாரணமாக இருக்கக்கூடாது. இது கல்யாண வீட்டு. இந்த கல்யாண வீடும் மேற்கத்திய கல்யாணமா இல்லை உங்களோட பாரம்பரிய திருமணமா என்று பார்த்து உங்களோட பாரம்பரிய முறையில் அந்த திருமணத்தை நீங்கள் அட்டன் பண்ணுறது தான் சரி. அதாவது இப்போ ஒரு தமிழ் சைவ கல்யாணம்னு சொன்னால் அவங்களோட பாரம்பரிய உடையில் போகணும். ஆனால் இப்போ நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது, நிறைய கல்யாண வீடுகளில் கொஞ்சம் கிளாமராக மாடர்னாக இது வந்து பெண்ணே அந்த மாதிரி தான் செய்து வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அசிங்கமாக அருவருப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏனெண்டா அங்கே அந்த பெண் தான் ஹீரோயின், எல்லாரோட ஃபோக்கஸும் அந்த பெண்ணுக்கு மேலே தான் இருக்கும். அப்போ அங்கே அந்த பெண்ணையும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாடலிங் மாதிரி அண்டா ஒரு கிளாமராக மாடலிங்காக அரைகுறையாக பெண்ணையும் வழிகெடுத்து வச்சு பெண்ணோட தோழிகளும் அப்படித்தான் அங்கே நிற்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்களோட கலாச்சார விழுமியம் அல்ல. இதே போல் ஒரு செத்த வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க. அங்கே செத்த வீடும் நான் சமீப காலம் என்ன ஒரு 6-7 வருஷமாக நான் பார்க்குறேன். செத்த வீட்டுக்கும் கல்யாண வீட்டை போகிற மாதிரி பட்டுச்சாரி உடுத்து நிறைய நகை போட்டு நிறைய மேக்கப் போட போகிறீங்க. செத்த வீடுன்றது ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நடக்கிற உச்சக்கட்ட சோகம். அப்போ அதுக்கு நீங்கள் வித்தவுட் மேக்கப் இல்லாமல் ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸோடையோ இல்லை கருப்பு, அதாவது ஒயிட் ட்ரெஸ்ஸோ இல்லை பிளாக் ட்ரெஸ்ஸோடையோ அப்படியோ அந்த துக்கத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறது தான் முறை. இப்போ நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் ஒரு கொட்டு உடுப்பு, அந்த கால நிலைக்கு ஏற்ற மாதிரி சம்மரண்டா கொட்டு உடுப்பு அல்லது விண்டரண்டா ஸ்வெட்டர், இப்படி ஏதோ காலநிலைக்கு ஏற்ற மாதிரி உடை அணிஞ்சு ஒரு அளவு மேக்கப்போட நார்மலாக நீங்கள் போனால் சரி.
நீங்கள் ஹாஸ்பிட்டல்லே நான் பார்த்தேன், அங்கேயும் பட்டுச்சாரி கட்டி அங்கேயும் நிறைய நகை போட்டு ஸ்ரீலங்காவில் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீர்கள், ஹாஸ்பிட்டலுக்கு அப்படி போகிறல. சரி, ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போய் பார்ப்போம்ண்டு அங்கே போனால் அங்கே சிங்கள இளம் டாக்டர்ஸ்மார் நான் பார்த்தது சொல்கிறேன். அவங்கள் வந்து ஒரு ஒயிட் கோட்டை போட்டிருக்கிறாங்களே தவிர, டாக்டர் கோட்டை போட்டிருக்கிறாங்களே தவிர, அவங்களும் அங்கே அரைகுறையாக தான் நிற்கிறாங்க. எங்களோட நாடு ஒன்று யோசிக்கணும், அதுகள் வருத்தத்தோட முனகி கொண்டு இருக்குதுகள். நீங்கள் அங்கே போய் ஆபாசமாக நிற்கிறதால நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களுக்கும் மரியாதை இல்லாமல் போகுது. அந்தந்த இடத்துக்கு அந்தந்த மாதிரி போகணும். இப்போ டாக்டரோ என்ஜினியரோ உங்களை பார்த்தா படிக்காத இல்லை உங்களை விட குறைவாக படித்தவங்களுக்கு உங்களோட மதிப்பு மரியாதை வாரண்டா அது நீங்கள் அணிஞ்சிருக்கிற ஆடைகளை பொறுத்துந்தான், நீங்கள் கடைப்பிடிக்கிற நாகரிகத்தை பொறுத்துந்தான். ஆள் பாதி ஆடை பாதி. சரி, அண்ட் இங்கே ஜெர்மனுக்கு வந்தால் இங்கே வந்து வெள்ளைக்கார டாக்டர்ஸ் மாதிரிலாம் ஒழுங்காக இருக்கிறாங்க, அந்த கவுன்சிலிங் கொடுக்குறவங்கெல்லாம் ஒழுங்காக இருக்கிறாங்க. ஆனால் அந்த எங்கட புலம்பெயர்ந்து வந்த தமிழாக்களோட பிள்ளைகள் அந்த அவங்க இருக்கிறாங்களோ அவங்க வந்து இங்கே வந்து மேற்கத்திய நாகரிகத்தை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம்ன்ற பேரில் அரைகுறையாக நிற்கிறாங்க. அப்போ ஒரு ப்ரோக்ராமே நடத்துகிறாங்க, தமிழாக்களுக்குன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராமே நடத்துகிறாங்க. அங்கே பார்த்தா சிலுக்கு மாதிரி காலுக்கு மேலே காலை போட்டுட்டு அரைகுறை உடுப்போட நிற்கிறாங்க. ஒன்று மட்டும் யோசிக்க வேணும், நீங்கள் எந்த ஒரு நிகழ்வுக்கு போகிறீங்க, ஒரு மாடலிங் ஷோவுக்கு போகிறீங்களா, இல்லை ஒரு ஹாலிவுட் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களா, ஒரு இல்லை நடிக்க போகிறீங்களா, எதுக்காக நீங்கள் இதை போகிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் உடைய செய்யணும். இப்போ ஒரு நடிகை கவர்ச்சி காட்டுறா அவன்டா அவக்கு அது மூலமாக தான் அவள் சம்பாதிக்கணும், அதுக்காக அவள் அப்படி செய்கிறா. அப்படி இருந்தாலும் உலகழகி ஐஸ்வர்யா ராய் அதுக்கு பிறகு அவள் நடிகையாக மாறினாலும் அந்த படத்துக்கு அந்த கதைக்கு அவளோட கவர்ச்சி தேவைப்படுதுன்னு சொன்னால், அந்த கிளாமர் தேவைப்படுதுன்னு சொன்னால் அது காட்டுறா. ஆனால் படப்பிடிப்பை தவிர்த்து வெளி இடங்களில் அவள் சமூகத்தில் அவள் ஒரு நடமாடக்குள்ளே அவள் மகளோட நடமாடக்குள்ளே பாருங்கள், எவ்வளவோ நாகரிகமாக ஆடை அணிந்து எவ்வளோ நாகரிகமாக நடக்கிறான்னு பாருங்கள். அவள் காலுக்கு மேலே காலை போடுற அந்த இதை பாருங்கள். ஒரு பேட்டி கொடுக்கக்குள்ள ஒரு காலம் காலுக்கு மேலே காலை போட மாட்டா, அதை எந்த ஸ்டைலில் வச்சிருக்கிறான்னு இருக்கா பாருங்கள் நீங்கள். அந்த அதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகமான போக்கு, தோரணை, திமிர்த்தனம், ஆணவம்னு சொல்லுவாங்க அது. நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா உங்களை ஒரு மதிப்பு மரியாதை மற்ற ஜனங்களுக்கு வராது.
நாங்கள் மற்றவங்களுக்கு மரியாதை கொடுத்தா தான் எங்களுக்கு அந்த மரியாதை திரும்ப கிடைக்கும். இல்லை மற்றவங்க எங்களுக்கு மரியாதை தர வேணும்னு சொன்னாலும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எங்களோட ஆடையாக இருந்தாலும் சரி, எங்களோட நடத்த கோலமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் மாற்றங்களை கொண்டு வரணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நடக்க வேணும். அதை விட்டு போட்டு இந்த டிஸ்கோ கிளப்புக்கு போகிற மாதிரி, நைட்டில் டிஸ்கோத்தைக்கு போகிற மாதிரி ட்ரெஸ் அணிஞ்சு கொண்டு நீங்கள் ஸ்பீச் பண்ணிங்கண்டா மேடையில் ஏறி, இல்லை ஒரு இன்டர்வியூ கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அது உங்களோட வேலை விஷயமாவோ இல்லை ஒரு படிப்பு விஷயமாவோ, நீங்கள் ஒரு டாக்டராக இருந்து கொண்டு ஆலோசனையோ இல்லை ஒரு கவுன்சிலராக இருந்து கொண்டு ஆலோசனையோ இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸோடு இருந்து கொண்டு கொடுத்தீங்கன்னா அது அசிங்கம், அருவருப்பு. மக்கள் வந்து உங்களை மட்டமாக தான் பார்ப்பாங்க. நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் உங்களோட படிப்புக்குரிய மரியாதை கிடைக்காது. இத்துடன் இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றியுடன் தீபா.